ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அஜித் சார் டெல்லியில் போயிட்டு பத்மபூஷன் அவார்டு நேரில் வாங்கினாரு குடியரசுத் தலைவர் கையால். அண்ட் அதுக்காக நிறைய செலிபிரிட்டிஸ் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக யோகி பாபு அவர்கள் கொடுத்த ஒரு இன்டர்வியூல அஜித் சாருக்கு பாராட்டு விழா நடத்தணும், எவ்வளோ பெரிய சாதனை படைச்சிருக்காரு, பெரிய விஷயம் அது, நம்ம எல்லாரும் அவரை பாராட்டணும், நம்ம எல்லாரும் சேர்ந்து அவருக்கு பாராட்டு விழா நடத்தணும், அவர் சொல்றதை விட அவரோட பெருமையை நம்ம தான் அதிகமாக சொல்லணும், பாராட்டு விழா நடத்தும் போது நம்ம கண்டிப்பா அவரை பத்தி பெருமையா பேசுவோம், ஏன்னா அவரோட செயல் அப்படி அப்படின்னு யோகி பாபு அவர்கள் சொன்ன விஷயம் சோசியல் மீடியால நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏகே ஃபேன்ஸுக்கு இது ஒரு மிக பெருமையான விஷயம் தான். ஏன்னா நம்ம தல அஜித் சாருக்கு பத்மபூஷன் அவார்டு கிடைச்சது ரொம்பவே ஹாப்பியா இருந்தாங்க. ஏப்ரல் மந்த் ஃபுல்லாவே நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட்டா அமைஞ்சது. ஃபர்ஸ்ட் பத்மபூஷன் அவார்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. And next Ajith sir good bad ugly படத்துல மிகப்பெரிய ரோல் பண்ணி செம்ம ட்ரீட் கொடுத்தாரு ஏகே ஃபேன்ஸுக்கு. அண்ட் நெக்ஸ்ட் கார் ரேஸில் வின் பண்ணாரு. அண்ட் அதுக்கப்புறம் சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்தில் ஃபேன்ஸ் கூட சிஎஸ்கே மேட்ச் பார்த்தாரு. அண்ட் லாஸ்டா டெல்லியில பத்மபூஷன் அவார்டை கையால வாங்கிட்டாரு. ஸோ இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் ஏகே ஃபேன்ஸுக்கு மெமரிஸை கொடுத்துருக்காரு. அண்ட் இப்போ யோகி பாபு சொன்ன விஷயம் தான் ஏகே ஃபேன்ஸுக்கு செம்ம ஹைலைட்டா இருக்கு. சீக்கிரமே அந்த ஷோ நடத்தணும், எல்லாரும் நம்ம தல அஜித் சார் பத்தி பேசணும் அப்படின்றது மிகப்பெரிய கனவா இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யோகி பாபு சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.